புத்தகம் மூன்றாம் பிறை வாழ்வனுபவங்கள். மலையாள மூலம் மம்முட்டி. தமிழ் மொழிபெயர்ப்பு KV Shailaja. பதிவு எழுதியவர் Tamizh Muhil Prakasam. மம்முட்டி முகமது குட்டி என்ற தன் பெயர் பிடிக்காமல் கல்லூரியில் ஓமர் ஷெரீப் என பெயரை மாற்றிச் சொல்லி உண்மையான பெயர் தெரிய வருகையில் நண்பர்களின் கேலி கிண்டல் என்ற தன் அனுபவங்களை பகிர்கிறார். திரையுலகில் பலருக்கும் ஒரு மாற்று பெயர் சூட்டப்படுவதைப் போல் இவருக்கு சூட்டப்பட்ட பெயர் சஜில். இப்பெயரை சூட்ட காரணம் என்னவெனில் ஜாதி மத அடையாளமற்ற ஒரு பெயராக இருக்க வேண்டும் என்பதே ஆகும். சஜில் என குறிப்பிட்டு அடைப்புக்குறியினுள் மம்முட்டி என்று குறிப்பிட முதல் படம் வரும் முன்னே சஜில் என்ற பெயர் மறைந்து உண்மை பெயரான மம்முட்டி என்பதே நிலையாகிவிட்டது. மம்முட்டி அவர்கள் அமிதாப் பச்சன் அவர்களை பார்த்து தன் தவறை உணர்ந்து திருத்திக் கொண்ட விஷயத்தை பற்றி குறிப்பிடுகிறார். பெண்களுக்கு மரியாதை அளிக்க கற்றுக்கொண்டதையும் பெண்கள் ஆண்களுக்கு எழுந்து மரியாதை தர வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை குறிப்பிட்டு சொல்கிறார். மற்றவர்களுக்கு கிடைக்கும் மரியாதையை ஏற்றுக்கொள்ளவோ அதை தாங்கிக் கொள்ளக்கூட முடியாத மனிதரின் குணத்தை தோலுரித்து காட்டுகிறார். நீதிமன்றத்தில் தான் சந்தித்த முதிய தம்பதியரின் வழக்கை பற்றி குறிப்பிட்டிருக்கும் இடத்தில் மனம் நெகிழ்ந்து போகிறது. அந்த தம்பதிகளின் வாழ்வை பற்றி குறிப்பிடும் வரிகள் மனதை தொட்டன. வார்த்தைகளிழந்த வெற்று பார்வையால் இதயத்தில் மங்கி போகாத அன்பை தேக்கி வைத்து கொடுங்காற்றிற்கு இடையிலும் அணையாத நெய் விளக்கினை ஏந்தி நடப்பது போல வாழ்ந்திருக்கிறார்கள். மம்முட்டி அவர்களின் நடிப்பு ஆசை என்னும் செடிக்கு ஆசை எனும் நீரூற்றி வளர்த்த பஷீர் என்ற இளைஞனை பற்றியும் குறிப்பிட்டு இருக்கிறார். அவ்விளைஞனை மீண்டும் சந்திக்க அமைந்த சூழல். அப்போது மம்முட்டி அவர்கள் நடிகராகி விட்டிருந்திருக்கிறார். அவரை பார்க்க சூழ்ந்த ரசிகர் கூட்டத்தில் ஒருவராய் இருந்த பஷீருக்கு கிடைத்ததோ போலீஸ் அடி. யாரென்று அறிந்து கொண்டு தேடுகையில் அந்த இளைஞனை கண்டறிய முடியாத வருத்தம். அவரது வார்த்தைகளின் வழியே நம்மையும் தொற்றிக் கொள்கிறது. ஃபரீத்திகா அவர்கள் மம்முட்டி நடிகராவதற்கு செய்த உதவியை நினைவு கூறுகையில் இவ்வாறு கூறுகிறார். சிலர் செய்யும் உதவி நம் வாழ்க்கையை புரட்டி போடும். உதவினவரே நினைத்து பார்த்திராத உயரத்தில் நம்மை அந்த உதவி தூக்கி வைத்து அழகு பார்க்கும். படப்பிடிப்பிற்கு சென்ற இடத்தில் தங்கியிருந்த வீட்டில் வாலிபன் ஒருவனை கடிந்து கொண்டு அவனை துரத்திவிட்டு கடைசியில் அவன் அவ்வீட்டின் உரிமையாளரின் மகன் என்பதை உணர்ந்த தருணத்தில் செய்துவிட்ட காரியங்களை திருப்பி எடுக்கவோ வேறொரு செயல் மூலம் அதை மாற்றிடவோ முடியாது. தவறவிட்ட வார்த்தைகளை கற்கள். திரித்து கொள்ள வேண்டிய தவறை செய்யாமலிருப்பதே சரியாய் வாழ்வதற்கான வழி. எத்தனை உண்மையான வார்த்தைகள். படப்பிடிப்பு ஒன்றில் இருக்கையில் ஆசையுடன் மாட்டுப்பால் கொண்டு வந்த மூதாட்டி பற்றி குறிப்பிடுகிறார். தன் தாயும் தன்னை பார்க்க விரும்புவார் என்பதை உணர்ந்து நெகிழ்ந்த தருணத்தை குறிப்பிடுகிறார்.
ஓர் சக நடிகை தன் வேதனை நிறைந்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டதைப் பற்றி குறிப்பிடுகையில், துக்கம் ரகசியமானதாக இருந்தாலும் அதை யாரிடமாவது சொல்ல முடிந்தால் எப்படியிருக்கும்? என்னிடம் எல்லாவற்றையும் கொட்டிவிட்டதால் அவர் சிறிது ஆசுவாசப்பட்டார். மனப்புழுக்கம் லேசாக இதமான மனநிலைக்கு வந்தார். அதில் எனக்கும் நிம்மதி ஏற்பட்டது. மம்முட்டி அவர்கள் குறிப்பிடுவது போல் நாம் அனைவருக்குள்ளும் துக்கம் உண்டு. அதற்கு வடிகாலாய் ஒருவரை தேடுகிறோம். நாம் ஏன் பிறரது வேதனைகளுக்கு வடிகாலாய் இருந்திடக்கூடாது என்ற எண்ணம் தோன்றியதும் என்னவோ உண்மை. பல்வேறு இடங்களில் என்னை சுயபரிசோதனை செய்து கொள்ளச் செய்தது மம்முட்டி அவர்களின் வாழ்வியல் அனுபவங்கள். நல்லதோர் அனுபவத்தினை அளித்தது இந்த நூல். ஆசிரியருக்கும் அவரது எழுத்துக்களை அவை சுமந்த உணர்வுகளை தன்மை மாறாமல் அப்படியே வாசகருள் கடத்தும் வகையில் மொழிபெயர்த்த கே.வி. சைலஜா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.